இந்த சீமான் ஒழிக அப்படிங்கிற முழக்கமெல்லாம் அவங்களுக்கு வந்து செட்பேக்காக தான் முடியும் பெருசாக. ஏன்னா நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய மெயின் எனிமியை நோக்கி நீங்கள் வந்து முக்கியமான கணைகளை வீசலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒழிக அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் போகிறது வந்து அப்படின்றத என்ன எதை புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஏன்னா அவங்களோட எதிர்வினை என்னென்னா, எங்கள் தலைவர் அவர் பேசினார், அதனால் நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் பேசலாம். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஊடகங்கள் அதை பெருசாகிறதுக்கு முன்னாடி இருக்கிற அஜெண்டா இருக்குல்ல, அதுக்கு அவங்க இரையாகக்கூடாதுங்கிற. நான் என்ன பார்க்குறேன்னா, அவர் கிரவுண்டு தமிழ் தேசிய கிரவுண்டு, அந்த கிரவுண்டுக்குள்ளே யார் இருந்தாலும் அவர் வந்து போட்டு தள்ளுவார், அது யார் இருந்தாலும் சரி. அவர் ஆமாம், என் கிரவுண்டுக்குள்ளே என் ஸ்பேஸ் நான் விளையாடிக்கிட்டு இருக்கேன், என் ஸ்பேஸில் நீங்களும் வந்து தப்பான மேட்ச் விளையாடிட்டு இருக்கீங்க, நான் பிச்சில் ஆடிக்கிட்டு இருக்கேன், நீ பிச்சில் தள்ளி ஆடிக்கிட்டு இருக்க, எதுக்கு விளையாடுற அப்படின்னு அவர் கேட்குறாரு.
கிரவுண்டுக்கு எதிராக
அப்போ அதை சமாளிக்க வேண்டிய, அதை எதிர்கொள்ள வேண்டிய, அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய தேவை கடமையும் நாம் தமிழர் கட்சிக்கும் திரு சீமான் அவர்களுக்கும் இருக்குது. நான் இப்பயும் சொல்கிறேன், திமுக சந்தோஷப்படுறாங்கன்றது ஒரு தனி பாயிண்ட். பட் திமுக சந்தோஷப்படுதுங்கிறதுக்காகவே சீமானதை செய்யாமல் இருக்க முடியாதுன்றேன். நான் சொல்றது கிரவுண்ட் உங்களுக்கு புரியுது இல்லை? திமுக மகிழ்ச்சி அடைகிறதுன நீங்க செய்யாதீங்கன்னு எப்படி சீமான் செய்யாமல் இருக்க முடியும்?
நிச்சயமா, ஏன்னா அவரோட அரசியல் வந்து
ஆமா, அவர் அரசியல் அங்க பாதிக்கப்படுது. அப்ப சீமான் அதையும் பண்றாரு. அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல சீமான் ஸ்கோர் பண்றாரு. நான் தான் உண்மையான மாற்றுங்கிறாரு. அந்த இடத்த திரு விஜய் பிடிக்கணும்னா அவர் வெளியில வெளிப்படையா பேசணும் சார். விஜய்க்கு கூடுற கூட்டம் மாசா கேட்டா மாஸ் தான். அந்த கூட்டத்தை அவர் என்ன மாதிரி கன்வெர்ட் பண்றாரு, எப்படி எஜுகேட் பண்றாரு, எப்படி பொலிட்டிசைஸ் பண்றாரு, எப்படி அவங்கள ஓட்டு பூத்துக்கு போய் ஓட்டு போட வைக்கிறாருங்கிறதா மேட்ரு. சீமானுடைய அக்ரஷன் வந்து இவங்க யார்கிட்டயுமே இல்லை. அப்போ
அரசியல் கருத நேயர்கள் வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், விஜய் அவர்களின் டூ பாயிண்ட் ஓ மாநில மாநாடு வந்து நடந்துட்டுருக்கு. மறுபுறம் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் மோட்லேயே பார்க்க முடியுது. ஊடகங்கள் மொத்த கேள்வியும் வந்து சீமானை நோக்கியே வந்து வைக்கிறாங்க. சீமானுக்கும் விஜய்க்குமான போட்டி தான் இது அப்படின்ற மாதிரி அனைத்து ஊடகங்களும் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு எந்த தலைவர்களையும் அந்த கருத்துக்களை வந்து கேட்பதே இல்லை. இந்த விடயங்களை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது எந்த வகையிலையும் வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு கிடையாது. அவங்களுக்கு வந்து இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே கெயின் தான். தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இது இந்த ஒப்பீடு, இந்த சீமான் ஒழிக அப்படிங்கிற முழக்கமெல்லாம் அவங்களுக்கு வந்து செட்பேக்காக தான் முடியும் பெருசாக. ஏன்னா நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய மெயின் எனிமியை நோக்கி நீங்கள் வந்து முக்கியமான கணைகளை வீசலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒழிக அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் போகிறது வந்து அப்படின்றது என்ன எதை புரிஞ்சுக்க முடியுதுன்னா, ஏன்னா அவங்களோட எதிர்வினை என்னென்னா, எங்கள் தலைவர் அவர் பேசினார், அதனால் நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் பேசலாம். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஊடகங்கள் அதை பெருசாகிறதுக்கு முன்னாடி இருக்கிற அஜெண்டா இருக்குல்ல, அதுக்கு அவங்க இரையாகக்கூடாதுங்கிற. நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு என் கட்சி தலைவர் அவர் பேசிட்டாருங்க, அதனால் நாங்கள் பேசுகிறாங்கன்றது ஓகே, அதை நான் புரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஊடகங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு they have an agenda.
seeman versus விஜய்னு கொண்டு போகிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா விஜயை அட்டாக் பண்ணுறதுக்கு மற்ற யாராக இருந்தாலும் மற்றவங்களை விடவும் seeman அவர்கள் பேசினார்னா அது ரொம்ப ஈஸியாக போய் ரீச் ஆகும்.
அது இல்லாமல் நம்ம பேசி பெரிய ஆக்கி விட வேண்டான்ற ஒரு இது வருது.
அப்படியும் ஒரு எண்ணம் இருக்கலாம் எண்ணம் இருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து ரெண்டு பேருமே இடம் கொடுக்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. ரெண்டு பேருமே இடம் இடம் கொடுக்கக்கூடாது. பட் ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணணும்னா பண்ணலாம். இப்போ அவர் தமிழ் தேசியம்னு பேசுகிறாரு, அது என் கிரவுண்டு, அதில் தப்பாக பேசுகிறார். இன்றைக்கி கூட பாருங்கள், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு இப்போ விமான நிலையத்தில். அவர் தவறாக பேசுகிறாருங்க, எல்லார்ட்டையும் பேசினா நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது இல்லை, அதனால அந்த விமர்சனம் பண்ணுறேன் அப்படிங்கிறார். அவ்வளோதான். கொள்கை ரீதியான விமர்சனங்கள் தாங்க, அதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை.
தனி
தனி மனித விமர்சனங்கள் பண்ணவே மாட்டாங்க, பண்ணவும் கூடாது. என்னை கேட்டிங்கன்னா யார் பண்ணாலும் தப்பு. அது seeman பண்ணால் அவர்கள் பண்ணாலும் தப்பு தான், விஜய் அவர்கள் பண்ணாலும் தப்பு தான் நான் சொல்லுவேன். இப்போது அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஊடகங்கள் they have an agenda. அந்த அஜெண்டாவுக்கு தீனி போடக்கூடிய வகையில், இரையாகக்கூடிய வகையில் தவெக தொண்டர்கள், தவெக தோழர்கள் போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி போனாங்கனாலே முடிஞ்சு போச்சு, அவங்க இரையாயிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்கள பயன்படுத்த காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணக்கூடிய சேட்டைகள், நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் ஈஸியாக போய் அவங்களுக்கு நீங்கள் இறை கொடுக்குற தீனி போடுறீங்கல்ல, அப்போ அதை தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேங்க. தவெக வர்சஸ் நாத்தாக்காங்கிற போட்டியே வந்து இப்போது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு போட்டி தான். அது எதுக்கு கிரவுண்டில் என்டிகேக்கும், அதாவது நான் கருத்தையே சொல்லக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சண்டையே போட்டுக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அது ரொம்ப தப்பு. ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் க மாற்று கருத்து இருக்குன்னா அதை நீங்கள் சொல்லி தான் ஆகணும். பா அவர் என்னப்பா கிரவுண்டுக்கு வர மாட்டாங்க, கிரவுண்டுக்கு வரல விமர்சனம் தான் பண்ணுவாங்க. இவர் வந்து பேசுகிறாரா, அதுக்கு அவங்க பதிலுக்கு பேச தான் செய்வாங்க, அதை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இவர் அனில் குஞ்சுன்றாரு, அவங்க பதிலுக்கு ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் அதை தாண்டி இங்கே பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியோ அல்லது திரு seeman அவர்கள் மீதோ கவனம் செலுத்துறதை விட திமுக பிஜேபி கவனம் செலுத்தி நீங்கள் உங்கள் கட்சியை கொண்டு போங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மாஸ் பாப்புலேஷன் நீங்கள் அப்படி தானே கன்வெர்ட் பண்ணணும். ஓகேவா? ஏற்கனவே திமுக இங்கே seeman எதிர்த்து எதிர்த்து தான் இருக்கிறாங்க. அவங்க சி நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆன்லைனில் வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் திட்டுறது இவராக இருக்குது, இவங்க திட்டுறது அவங்களா இருக்குது. அப்போ அந்த விஷயம் டைவெர்ட் ஆகுது. ஊடகங்கள் அதுக்கு ரொம்ப ரொம்ப ரெடியாக இருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்க.
குறிப்பாக இன்றைக்கி இன்று நேற்றோ தினமலரில் வந்து ஒரு ஆர்டிகல் வெளியாயிருந்தது.
ம்
ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பின்பு தான் வந்து விஜய் அவர்கள் வந்து கடுமையாக வந்து விமர்சிக்கிறாரு seeman அப்படின்னு சொல்லிட்டோம். திமுக மீது வந்து கொஞ்சம் கரிசனம் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு கருத்து உருவாக்கத்தை வந்து பரப்ப தொடங்கியிருக்காங்க. இந்த விடயங்கள்லாம் ஏற்புடையதாக இருக்கா?
சரி, அதான் இது எப்போ எத்தனை தடவை நம்ம சொல்கிறது நம்ம அதாவது
ஏன்னா இது ஆரம்பத்துலேயும் சொன்னாங்க, இப்போ திருப்பியும் அது ரிப்பீட் மோடில் வருது.
அதாவது தம்பி இது பஞ்சு டைலாக் இல்லை தம்பி, நெஞ்சு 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 டைலாக்னு பேசினார்ல, அது முதலமைச்சரை பார்க்கறதுக்கு முன்னாடியா பார்க்கறதுக்கு பின்னாடியா?
ஓகே,
பார்த்ததுக்கு முன்னாடி பேசினார். ஓகேவா? ஏன்னா மாநாடுக்கு அப்புறமா அதை அவர் பேசினார்.
தம்பி நான் வந்து ஒரு வேகத்தில் நான் வந்து தனியாக போட்டி போகிறேன்ற நான் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி போய்கிட்டு இருக்கேன், எங்கிட்ட வந்து நீ அவங்கள்ட்ட கூட்டணி போகிறான்னு கேட்டால் அவர்கிட்ட போய் கேளு தம்பி அப்படின்னு சொன்னார்ல, அது கூட்டணிக்கு முன்னாடியா பின்னாடியா?
மீட்டிங்க்கு முன்னாடி முன்னாடி
மீட்டிங்க்கு முன்னாடியா பின்னாடியா? மீட்டிங்கு முன்னாடி தான். அப்போ பல விஷயங்கள் பெரியார் மண்ணில் தம்பி, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் தம்பி, நீங்கள் என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திராவிடத்தை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றது மீட்டிங்க்கு முன்னாடியா பின்னாடியா?
முன்னாடி
இப்போ மீட்டிங்க்கு முன்னாடி இவ்வளோ வேலையும் பார்த்துட்டு இவ்வளோ வேலையும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் அந்த மீட்டிங்கை போயிட்டு இருந்த பிறகு தான் அப்படி பேசுகிறாருங்கிறது வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் அலிகேஷன்.
இல்லை சார், அதுக்கப்புறம் தான் இந்த போருன்னெலாம் அறிவிச்சார்ல சார், லட்சிய கூட்டத்துக்கு ரசிக கூட்டத்திற்கான போர்.
ஏங்க ஏதாவது ஏற்கனவே அவர் சொல்லிட்டாருங்க, இதுக்கு முன்னாடியே அவர் விஜய் எதிர்க்க துவங்கிட்டாரு. நீங்கள் மீட்டிங்க்கு அப்புறம் தான் எதிர்க்கிறாருன்னு சொல்கிறது எப்படி? சரி, அதே மீட்டிங்க்கு அப்புறம் தான் சேகர் பாபு ஒரு பெரிய குப்பன்னாரு.
சரிம்மா,
சேகர் பாபு பிஜேபி திமுகவா? டவுட்டாக இருக்குது எனக்கு.
திமுக திமுக
திமுக தானே? ஓகே. திமுகவில் இருக்கிற ஒரு அமைச்சரே ஒரு பெரிய குப்பங்கிறாரு. திமுகவை அந்த தூய்மை வரத்தில் ஒரு கார்ப்பரேட் மாடல், ஒரு கொடுங்கோலாட்சி விமர்சனம் பண்ணி அறிக்கை விட்டார், போராட்டம் பண்ணார். உங்களுக்கும் பிள்ளைக்கும் மட்டும்தானா கூலி பணம், கூலி மக்களை பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டார்.
அந்த கூலியும் ஃப்ளாப்பு, இந்த கூலியும்.
ஆ அப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாரு. அப்போது அவர் யதார்த்தமாக பேசக்கூடியதை, அவர் யதார்த்தமாக சொல்லக்கூடியதெல்லாம் இவர் திட்டமிட்டு தாங்க பண்ணுறாரு. பாருங்க, இந்த மீட்டிங்க்கு அப்புறம் இப்படி பேசுகிறாரு, இந்த மீட்டிங்க்கு அப்புறம் இப்படி செயல்படுறாருங்கிறது உங்களுக்கு ஏதுவாக மாற்றிக்கிறது தானே. இவங்களுக்கு ஏதோ விஷயத்தை மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். பட் நான் வெளியிலேருந்து பார்க்கும்போது நான் ஆக்ஷன்ஸை தான் பார்ப்பேன். செயல்பாடுகள் என்ன பண்ணுறாரு? seeman போய் திமுக ஓட்டு கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பேசலாம். இப்போ திமுக ஓட்டு கேட்குறாருப்பா சீமானு, மாறிட்டாருப்பானா மாறிட்டாருன்னா சொல்லிட்டு போயிடுவோம், முடிஞ்சு போச்சு. பட் இப்போ வரைக்கும் அவர் ஒரு ஸ்டாண்டில் இருக்கும்போது நம்ம போய் வாலண்டரியாக ஒரு விஷயத்தை ஒரு கரையோ பூச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் சார்
சந்தேகம் எழக்கூடிய வகையில் ஒன்றுமே எனக்கு தெரியல.
ஆனால் சார் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பார்த்துட்டீங்கன்னா அந்த மூணாவது இடம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றும் இல்லை சார் நாம் தமிழருக்கு. அவர் என்ன தான் இவங்க கூட நான் போட்டி இல்லை அப்படின்னு சொன்னாலும் மக்கள் பார்வையில் அந்த மூணாவது பெரிய கட்சி எதுன்றது தான் ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ அதை வந்து தக்க வச்சுக்கணும்ல நாம் தமிழர். அதுக்கு அதுக்கான சில நிர்பந்தங்கள் இருக்குது, சில அழுத்தங்கள் வந்து தவெக மூலமாக தரப்படுது இல்லை.
ம் சரி, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க? புரியல எனக்கு.
இப்போ தவெக எதிர்க்கிறது அப்போ சரியான ஒன்று தானே?
இல்லை, அதான் சொல்கிறேனே, தவெகவை நீ இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன கேட்டு கேள்வி கேட்டிங்கன்னா, seeman வந்து இந்த மீட்டிங்க்கு அப்புறம் தான் எதிர்த்தாரான்னு கேட்டீங்க. நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவர் பொதுவாகவே கொள்கை முரண்பாடு தான் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆள். அது விஜய் வந்தா என்ன, அஜித் வந்தானா, யார் வந்தா என்ன, எதிர்க்கத்தான் செய்வார்.
நிச்சயமா
நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மூணாவது இடத்துக்கான போட்டி மூணாவது இடத்துக்கான போட்டி அவர் நினைக்கல. நான் என்ன பார்க்குறேன்னா, அவர் கிரவுண்டு தமிழ் தேசிய கிரவுண்டு, அந்த கிரவுண்டுக்குள்ளே யார் இருந்தாலும் அவர் வந்து போட்டு தள்ளுவார். அது யார் இருந்தாலும் சரி. அவர் ஆமாம், என் கிரவுண்டுக்குள்ளே என் ஸ்பேஸ் நான் விளையாடிக்கிட்டு இருக்கேன், என் ஸ்பேஸில் நீங்களும் வந்து தப்பான மேட்ச் விளையாடிட்டு இருக்கீங்க.
கிரவுண்டுக்கு எதிராக
நான் பிச்சில் ஆடிக்கிட்டு இருக்கேன், நீ பிச்சில் தள்ளி ஆடிக்கிட்டு இருக்க, எதுக்கு விளையாடுற அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அதை சமாளிக்க வேண்டிய, அதை எதிர்கொள்ள வேண்டிய, அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய தேவை கடமையும் நாம் தமிழர் கட்சிக்கும் திரு seeman அவர்களுக்கும் இருக்குது. அப்போ அதை அவங்க கிரவுண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது செல்லுபாடி ஆகுமா, வெல்லுமா, தோற்குமா அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவில் தெரியும். அப்போ நம்ம பேசுவோம் உட்காந்து இதே மாதிரி.
பா பாருங்கப்பா, நானே சொல்லுவேன், அவர் பண்ணார், தோல்வி அடைஞ்சிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது. பா பண்ணாரு, வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு, அடுத்த கட்டத்தை நோக்கி பாய போகிறாரு. ஏதாவது ஒன்று சொல்ல தான் போகிறோம், நான் கண்டிப்பாக சொல்ல தானே போகிறோம் நம்ம.
அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அப்போ தான் நம்ம போய் ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம பேசுகிறது எல்லாமே ஆரூடங்கள் பேசுவது, அதெல்லாமே வந்து வேலைக்காகாத கவை குதவாத வாதங்கள் நான் நினைக்கிறேன்.
ஆனால் இதில் இன்னொரு விஷயமா பார்க்க முடியுது இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மீட்டிங்க்கு அப்புறம் வந்து தவெக வந்து பெருசாக விமர்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துருவாக்கம் வந்து பண்ணுறாங்க. திமுக பேசினதை எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயங்கள் மட்டும்தான் வெளியே வருது.
ஆமாம்,
ஸோ இப்போ பார்க்குறவங்களுக்கும் அது வந்து தவெக விசஸ் naam tamizhar தான், அவங்க அவங்களுக்குள்ள தான் போட்டி போயிட்டு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறது தான் திமுக இந்த மாதிரி பண்ணுதான்ற ஒரு கேள்வி எழுதுல
திமுக இதில் ரோல் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி. Because DMK is happy. நாம் பண்ண வேண்டிய வேலை இன்னொருத்தர் பண்ணுறாரு, நம்மளால தான் அடிக்கணும், அவன் அவன் இன்னொருத்தர் அடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு D M K is very happy. But திமுகவோட ஹாப்பிக்கு மறைமுகமாக நாங்கள் உதவுறோம், அதனால் நாங்கள் எதிர்க்க மாட்டோம்னு தி நாம் வச்சு பின்வாங்காது. நான் திமுகவையும் அடிப்பேன். பி இப்போது நான் ஒன்று சொல்லட்டுமா, திமுகவை அடிக்கிறத பிஜேபி ரசிக்குதா இல்லையா?
ரசிக்கிறாங்க.
அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? அண்ணன் சீமான் சிறந்த போராளியாக இருக்கிறாருன்றாரு. அதுக்காக பிஜேபியை மாற்றிடலாமா?
இந்த
பிஜேபி நயினார் நாகேந்திரன் நாங்கள் சீமானை வரவேற்கிறோங்கிறாரு, அதுக்காக அவர் போயிடலாமா?
தமிழிசை கிரைம் பார்ட்னர்ன்றாங்க.
எதனால் சொல்கிற கிரைம் பார்ட்னர்னு ஏன் சொல்கிறாங்க? என் தீம் பார்ட் என்னுடைய பார்ட்னர் ஏன் சொல்கிறாங்கன்னா, ஹீஸ் ஆன்டி டிஎம்கே. ஆன்டி டிஎம்கேங்கிறதுனால நீ திமுக எதிர்ப்பதற்காக நீ சேர்த்து பண்ணா நீ எனக்கு நான் வச்சு தேவையே தமிழ்நாட்டில். அப்போ அவன் என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன் கோட்பாடு தேசிய திராவிட கட்சிகள் வேண்டாம், அந்த நிலைப்பாடு நான் உறுதியாக இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவர் வேற ஒரு புதிய கான்செப்டை கொண்டு வந்தால் பரவாயில்ல, இவர் சொல்கிறது சில விஷயங்கள் தவறாக இருக்குன்னு திரு சீமான் நினைக்கிறாரு. அப்போ சீமான் இவங்களை வந்து அட்டாக் பண்ணும்போது திமுக ரசிக்க தான் செய்யும். நான் இப்பயும் சொல்கிறேன், திமுக சந்தோஷப்படுறாங்கன்றது ஒரு தனி பாயிண்ட். பட் திமுக சந்தோஷப்படுதுங்கிறதுக்காகவே சீமான் அதை செய்யாமல் இருக்க முடியாதுன்றேன். நான் சொல்றது கிரவுண்ட் உங்களுக்கு புரியுதுல்ல? திமுக மகிழ்ச்சி அடைகிறதுன நீங்கள் செய்யாதீங்கன்னு எப்படி சீமான் செய்யாமல் இருக்க முடியும்?
நிச்சயமா, ஏன்னா அவரோட அரசியல் வந்து
ஆமாம், அவர் அரசியல் அங்கே பாதிக்கப்படுது. அப்போ சீமான் அதையும் பண்ணுறாரு. இப்போ இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டாரு? மன்னராட்சினா உதயநிதி எதிர்க்கிறது சரி, ராகுல் காந்தி எதிர்க்க மாட்டேங்கிற, அதனப்பா சரியா இருக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்குறாரு.
காங்கிரஸ் நிச்சயம்
ஊழல்னா அப்புறம் எப்படிப்பா எடப்பாடி பழனிசாமியும் ஊழலுக்காக சிறை சென்ற கட்சின்னு யாரை சொல்றாரு? நம்ம ஜெயலலிதாவை தான் சொல்றாரு. அதிமுகவை நீங்கள் சாஃப்டாக தானே டீல் பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க தான் கவுண்டர் கொடுக்கணும், அவங்க தான் கவுண்டர் கொடுக்கணும்.
சொல்ல
அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல சீமான் ஸ்கோர் பண்ணுறாரு. நான் தான் உண்மையான மாற்றுங்கிறாரு. அந்த இடத்த திரு விஜய் பிடிக்கணும்னா அவர் வெளியில வெளிப்படையாக பேசணும் சார். விஜய்க்கு கூடுற கூட்டம் மாசா கேட்டால் மாஸ் தான். அந்த கூட்டத்தை அவர் என்ன மாதிரி கன்வெர்ட் பண்ணுறாரு, எப்படி எஜுகேட் பண்ணுறாரு, எப்படி பொலிட்டிசைஸ் பண்ணுறாரு, எப்படி அவங்கள ஓட்டு பூத்துக்கு போய் ஓட்டு போட வைக்கிறாருங்கிறதா மேட்ரு. பட் அவருக்கு இருக்கிற ஒரு லக்கி என்னன்னா, ஒரு லக்கியஸ்ட் பர்சன் இந்த டைமில் அவர் என்னன்னா, அந்த கூட்டம் எக்ஸ்பெக்ட் நத்திங் ஃப்ரம் விஜய், எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்துட்டு இருக்கிறான்.
நீ கொள்கை தேவையில்லை, கோட்பாடு தேவையில்லை, பேச தேவையில்லை, எழுத தேவையில்லை, படிக்க தேவையில்லை, வெளியில் வர தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை, நீ வா தலைவா அப்படின்ற ஒரு கூட்டம் அது. அது வந்து நான் திருப்பி சொல்கிறேன், அது ரொம்ப ஆபத்தானது.
இல்லை சார், இல்லை அதை தான் சொல்ல வந்தேன். கருணாநிதி வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பார், மாநாடு போதும் போதெல்லாம் கூட்டம் கூட்டமாக வராங்க, ஆனால் இந்த கூட்டம் வந்து ஓட் போட்டிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாமே ஆரம்ப காலத்தில் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். ஸோ கூட்டங்கள் வந்து கூடுனாலும் அது வந்து ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகுமான்ற விஷயம் வந்து அவருக்கே தெரிஞ்சிருக்கு அப்பயேன்னா, இப்பயும் அது எது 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 எடுத்துக்காத.
பா திரும்பியே சொல்கிறேன், அந்த கூட்டத்தை ஓட்டா மாற்றணும்னா விஜய் வாயை திறந்து மக்கள் பிரச்சனைகளை குறித்து அட்ரஸ் பண்ணணும், பேசணும், ப்ரெஸ் மீட்டு வைக்கணும்னு ஏன் சொல்கிறோம்? கூட்டம் ஓட்டா மாறணும் சார். கூட்டம் சும்மா வந்து உங்களை பார்த்துட்டு போயிட்டான்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
நிச்சயமா
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த கூட்டம் வந்து இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ விஜய்க்குன்னு ஒரு கூட்டம் கூடுது, இந்த கூட்டம் அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆகணும்னா Vijay should speak.
Right,
Sir, ஆணவ படுகொலை விவகாரம் நான் எதிர்க்கிறேன் சார், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நான் திமுக அரசை கண்டிக்கிறேன் சார், பரந்தூர் பிரச்சனை நான் விடவே மாட்டேன். எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக பேசணும், கண்டினியூட்டி இருக்கணும். மாநில கல்விக் கொள்கை வெளியாச்சு தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும்ல. இந்த மாநில கல்விக் கொள்கை என்பது தேசிய கல்விக் கொள்கையை அடியொற்றி இருக்கிறது, அதன் உணர்ச்சிகளை பிரதிபலிக்கிறது. இந்த மாநில கல்விக் கொள்கை உப்பு சப்பே இல்லை, வெற்று முழக்கங்களால் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வெற்று ஏமாற்று அறிக்கைன்னு சொல்றாரு பேராசிரியர் ஜவஹர் நேசன்.
வெளியே ஏறுறாரு அதுலேருந்து.
நீங்க சொன்னக்கூடிய கோட்பாடு அடிப்படையில் பார்த்தா பிஜேபியை ஃபாலோ பண்ணது திமுக, நீங்க அல்வா சாப்பிட்ற மாதிரி கண்டென்ட்டா இல்லையா அது? நீங்க ஏன் பேசல?
நிச்சயமா
கல்விக் கொள்கையை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையை பத்தி என்ன நிலைப்பாடு வச்சிருக்குது? தமிழ்நாட்டினுடைய கல்வி எப்படி சீரமைக்க விரும்புறீங்க? இப்ப சீமான்ட்ட போங்க, சீமான்ட்ட போய் கேளுங்களேன், ஏங்க என்னங்க நினைக்கிறீங்க? என்ன அரும்பு மொட்டு மலர் இப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளி கல்வியில் நான் மாற்றங்களை கொண்டு வருவேன், தமிழ் வழி கல்வியை ஊக்குவிப்பேன், ஆரம்ப கல்வி முதல் பல்கலைக்கழக கல்வி வரைக்கும் தமிழ் வழி கல்வியை நான் கொண்டு வருவேன், ஆராய்ச்சி கல்வியை கொண்டு வருவேன், ஒட்டுமொத்தமாக வெறும் புத்தக புழுக்களாக இல்லாமல் தனி மனித ஆற்றல்களை நம்ம வந்து வளர்த்தெடுப்பேன், தனி மனித திறமைகளை நான் ஊக்குவிப்பேன், அதற்கான பயிற்சியை வழங்குவேன்னு கல்வி சீர்திருத்தத்தை பற்றியே ஒரு ஒரு அவர் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவாருங்க. சரி, அவருக்கு பேச்சு திறமை இருக்குது, உங்களுக்கு பேச திறமை இல்லை, அதை கூட தப்பு சொல்லலை. எல்லாரும் நல்லா பேசணும்னு அவசியம் கிடையாது. ஓமந்தராம் சமன் பேசவே மாட்டார், ஆனால் செயலில் காமிப்பார். அப்போ நீங்கள் உங்களுடைய வரைவை கொடுக்கணும்ல, அட்லீஸ்ட் அறிக்கை ஒன்று வெளிப்படுத்தணும்ல. எதை பாருங்க, திமுக வந்து பிஜேபியை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம்.
அந்த இஷ்யூஸை ஐடென்டிஃபை பண்ணலையோ
இஷ்யூவை ஐடென்டிஃபை பண்ண தெரியலையா பண்ணலையான்னு நமக்கு தெரியல.
பண்ணலையா
அவருக்கு தெரியலையா இல்லை பண்ணலையா? எவ்வளோ முக்கியமான விஷயம். மாநிலத்தினுடைய கல்விங்க, எதிர்கால கல்வி, குழந்தைகளின் எதிர்காலம், உங்கள் எதிர்காலம்.
குடிச்சிட்டு செத்துக்கிட்டு இருக்கான், போதைக்கு அடிமையாகிக்கிட்டு இருக்கான், தவறான பழக்க வழக்கங்களை தன்னை ஆட்படுத்திக்கிட்டு இருக்கான், பெண்களை வந்து பால் வன்புணர்வு பண்ணிக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் சரியான கல்வி, அடிப்படை கல்வி இல்லை. அந்த காலத்தில் சொல்லுவாங்க நீதிநெறி கல்வி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் எங்கே நீதிநெறி கல்வி இருக்குது? கல்வியே ஒழுங்கா இல்லை முதல்ல. அப்போ அந்த கல்வியில மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய அரசு அதுல சுணக்கம் காட்டுகிறது, பிஜேபி பின்பற்றுகிறதுனா அதை தோலுரித்து காட்ட வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இல்லையா? இந்த காலை உணவு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார், விஜய் அவர்கள் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை குறித்து பேசணும். பிஜேபியை ஃபாலோ பண்ணுதுங்க திமுக, அவர் அம்பலப்படுத்துகிற தோல் இருக்கட்டும், ஏன் அமைதியா இருக்கணும்? அப்போ அதை அவர் பண்ணணும். இப்படிலாம் பண்ணால் மட்டும்தான் கூட்டத்தை ஓட்டா மாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா அது சரியான ஒரு அரசியல் இல்லைங்கிறது என் கருத்து.
இல்லை, அந்த விஷயம் தான் சார் கேட்கலான்னு வந்து லக்கியஸ்ட் பர்சனாக வந்து விஜய் இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சார். ஒரு முன்னாடி நம்ம இப்போ சொல்ல முடியாது, நம்ம நம்ம தோராயமாக சொல்லுவோம், ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் வந்து விழுதுன்னு வைங்களேன். ரெண்டாயிரத்தி இருபது தோராயமாக சொல்கிறோம், இருபது பர்சன்டேஜ் ஓட்ஸ் வந்து விழுதுன்னு.
நான் சொல்லலை, ஓகே, உங்கள் கருத்து அது ஓகே.
ஒரு டிசைடிங் ஃபேக்டராக அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே ஆகிறாருன்னா கூட அது வந்து ஒரு ஹெல்த்தியான அரசியலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த ஓட் பாலிடிக்ஸில்?
இல்லை, அவர் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாலும் ஜெயிச்சாதான் வந்து ஹெல்தி. அதாவது that means சொசைட்டிக்கு சொல்கிறேன்.
இல்லை, டிசைடட் ஃபேக்டராக வரும்போது சொல்கிறேன். ஒருவேளை தொங்கலாட்சி அமைஞ்சு டிசைடிங் ஃபேக்டராக வந்து விஜய் அந்த இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களேன், அப்போ கேட்குறேன்.
இல்லை, எம்எல்ஏக்கு சீட்டு பெறணும் சார். முதல்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே ஓட்டு வாங்கினா தான் நீங்கள் வந்து சீட்டுகளே கன்வெர்ட் ஆகும் அது, ஓகேங்களா?
நிச்சயமா
ஒட்டுமொத்தமாக நீங்கள் நிற்கும் போது சீட் கன்வர்ஷன் இருக்குமாங்கிறது முதல் டவுட்டு. தனிச்சு நின்னாருனாலே அவரே சொல்கிறேன், விஜயே கூட ஜெயிக்க முடியுமா, அங்கே இடத்துல யார் நிற்கிறாங்கிறதெல்லாம் பெரிய கொஷின் மார்க்கு, ஓகேவா?
ஓட்ஸ் விழும், பரவலாக விழும்.
அப்போது இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பாருங்களேன், தமிழ்நாடு முழுக்க ஓட்டு இருக்கு, but they can't able to convert it to the seats.
யா
அதை பண்ண முடியாது அவங்களால, இப்போ பண்ண முடியல.
ரைட்.
அப்போ அதை நோக்கி நகரத்துக்கான வேலைகளை அவங்க பார்க்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு பண்ணுவாரா நமக்கு தெரியாது. கூட்டணி வைக்க போறாரா, யாராவது உள்ள இழுக்க போறாரா, எதுவுமே தெரியாது. அப்படி தெரியாமல் நம்ம முன்கூட்டியே பேசுறது ரொம்ப ரொம்ப அதீதமாக இருக்குது, ரொம்ப எர்லியராக இருக்குது, டூ எர்லியராக இருக்குது.
சமீபத்தில் விகடனில் ஒரு ஆர்டிகல் வந்து வெளியாகிருந்து, கோமாவில் எதிர்கட்சிகளும் கையை பிசையும் வந்து கூட்டணி கட்சிகள் அப்படின்ற ஒரு ஆர்டிகல் வந்து வெளியாகிருந்து, உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி மற்ற கட்சிகள்லாம் இப்படி தான் இருக்காங்களே எதிர்கட்சிகள் திமுக நோக்கி?
இப்போதைக்கு இப்போதைக்கு சொல்கிறோம் சார், நீங்கள் வந்து அதில் இருக்கிறத நான் இந்த ஒரு விஷயத்தை நான் முழுமையாக ஏற்கிறேன். ஏன்னா எதிர்கட்சிகளில் அதிமுக தொடர்ச்சியாக மக்கள் பரப்புரை பண்ணுறாங்க தேர்தல் ஒட்டி, திமுக ஒருநிலை தமிழ்நாடு பண்ணுறாங்க. கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் சிபிஎம்மை தவிர ஒரு உடன்பாடு இல்லை. சிபிஎம் அவங்க அப்படி சேர்க்கக்கூடாது, ஏன்னா சிபிஎம் தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாங்க, அவங்களால முடிஞ்சதை தொடர்ச்சியாக பண்ணுறாங்க.
அதுவும் சண்முகம் வந்ததுக்கப்புறம்
ஆமாம், சண்முகத்தில் வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அதில் மட்டும் முரண்படுறேன் விகடனில் இருந்து. ஆனால் நாம் தமிழர் கட்சி எதிர்கட்சி செயல்படுறது தான் நூற்றுக்கு நூறு உண்மை.
எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனையா சீமான் போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, அவங்களுக்காக ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறாரு, அவர்களுக்காக பேசுகிறார். ஒரு எதிர்க்கட்சி செய்ய வேண்டிய வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ அந்த வகையில் நம்ம வந்து அவங்களுக்கான கிரெடிட்டை கொடுத்து தான் ஆகணும். அதை விகடன் கொடுத்துருக்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள். ஏன்னா முக்கியமான ஒரு ஊடகம் அவங்க கொடுக்குறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய கிரெடிட். அது ஆக்சுவலி அது உண்மையும் கூட, அது சரியானதும் கூட. நயினார் என்ன பேசுகிறாரு தமிழக அரசு குறித்து, அல்லது விஜய் அவர்கள் என்ன பேசுகிறாங்க, அல்லது எடப்பாடி ஐயா பிரச்சனைகளை குறித்து எப்படி அணுகுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். சீமானுடைய அக்ரஷன் வந்து இவங்க யார்கிட்டையுமே இல்லை. அப்போது அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க தான், அது உண்மைதான். அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க ஓட்டுகளை தாண்டி பல வேலைகளை பார்க்குறாரு. எனக்கு ஓட்டு அரசியல்லாம் முக்கியம் இல்லை, இந்த வேலை தான் முக்கியம்னு சொல்லி மக்கள் பிரச்சனையை பேசுகிறாருல, அந்த சைலண்ட்டாக தமிழ்நாட்டில் அப்சர்வ் பண்ணுறாங்க. சைலண்ட் அப்சர்வர்ஸ் ரொம்ப அதிகம்.
எதிர்கட்சிகளை சொல்கிறீங்களா இல்லை மக்களை சொல்கிறீங்க?
மக்களை தான் சொல்கிறேன். என்ன வேலை பார்க்குறாருப்பா, ஆடு மாடுங்க மாநாடு போடுறாரு, இவங்களாம் கலாய்க்கிறாங்க. ஆனால் ஏன் மாநாடு போடுறாரு? மேய்ச்சல் நில உரிமைக்காக போடுறாரு. அப்போ மக்கள் பிரச்சனை. பட்டியல் ஏற்றும் போடுறாரு, அந்த மக்கள் பெரும்பாலும் கேட்குறாங்கன்னு சொல்லி போடுறாரு. இது என்ன விவகாரம், வாங்க போய் கேட்போம் அப்படின்னு கேட்குறான். உங்களுக்கு புரியுதுங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் மாநாடு போடுறாரு, எதுக்கு இதை போடுறாரு? ஓஹோ, எடுத்த ரிசர்வேஷனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரலான்னு போடுறாரு போல, ஓகே ரைட்டு போடலாம். இப்போ இந்த மாதிரி அவருடைய அணுகுமுறைகளை மக்கள் கூர்ந்து கவனிக்கிறான். அப்போ அது சைலண்ட் அப்சர்வர்ஸாக இருந்து அவருக்கு ஆதரவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் அதை எப்படி அவர் எவாலுவேட் பண்ணி இன்னும் அவர் எப்படி அதை வந்து வடிவமைச்சு கொண்டு போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, சைலண்ட் அப்சர்வர்ஸாக நாம் தமிழர் சீமான் வந்து கவனிச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகம் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க.
கண்டிப்பாக இருக்காங்க. ம்
அதில் வந்து நாம் தமிழரோட ஓட்ஸ் வந்து பெரும்பான்மையாக வந்து மற்ற கட்சிகள் வந்து பிரித்து எடுக்கிறாங்க அப்படின்ற கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கிட்ட வந்து மற்ற கட்சிகள் வந்து பிரிக்கிறாங்க, திமுக அதிமுக தாவேக்கான்னு சொல்லிட்டு. அதற்கு காரணமாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழருக்கு ஓட் பண்ணுறவங்க எல்லாருமே ஒன் டைம் ஓட்டர்ஸ் தான், ரிப்பீட் மோடில் வந்து அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேசுகிறாங்களா? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எந்த கருத்து கணிப்பு யார் நிறுவனம் போனான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கிறது பொதுவான கருத்து கணிப்புல நம்புற ஆள் கிடையாது. அதனால் அதை பற்றி நான் கருத்து சொல்லலை. ஆனால் நீங்கள் சொன்னது ஒரு பாயிண்ட் வந்து மிஸ்லீட் ஆகுது, அவங்க சொல்கிறதுக்கே முரணாக இருக்குது. ஒன் டைம் ஓட்டர்னா போன வாட்டி போட்டால் இந்த வாட்டி போடக்கூடாது, ஓகேவா?
கரெக்ட்,
அப்போனா ஓட்டு கம்மியாகணும்.
நிச்சயமா.
ஒரு பர்சன்ட் வாங்கினாரு, அடுத்து நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வாங்குறான், ஒரு பர்சன்ட் வந்துடக்கூடாது. அப்போ மூணு பர்சன்ட் புதுசாக போட்டிருக்கானா, எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காரு, எட்டு பர்சன்ட் புதுசாக போட்டிருக்கானா? அப்படி கிடையாது இல்லை. அது வந்து ஒரு முட்டாள்தனமான வாதம். ஒன் டைம் ஓட்டர்ஸ் வந்து முட்டாள்தனமான வாதம், அப்படி இருக்க முடியாது. ஒன் டைம் ஓட்டர்ஸ்ன்றது இன்னும் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எட்டு பர்சன்டேஜ் நீங்கள் புது ஓட்டுன்னு சொல்கிறீங்களா? முப்பத்தாறு லட்சம் பேர் எப்படி புதுசாக ஓட்டு போடுவான்? அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக பார்க்குறான், நான் போடுறேன், அவன் ஜெயிப்பாரு நம்புறேன்னு சொல்கிறதுல ஒரு பாதி பேர் இருப்பான், ஒரு பாதி பேர் புதுசு இருப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கலாம். எல்லாமே புதுசாக தாங்க இருக்காங்க, அவங்க திருப்பி வேறு எங்கேயாவது போட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறத ஏற்க முடியல. இன்னொன்று அதுக்கு டேட்டா கிடையாது. யார் டேட்டா வச்சுருக்கா?
இவங்க யாருமே டேட்டா வச்சில்லாமல் இவங்களுக்கு போகுது, இவங்களுக்கு போகுது, இவங்களுக்கு போகுதுன்னு சொல்கிறதே வந்து ஒரு கருத்து, போலி கருத்துருவாக்கம். இந்த போலி கருத்துருவாக்கத்துக்கு மக்கள் மதிமயங்கவே கூடாது. இப்போ விஜயை பற்றி பேசும்போது விஜய்க்கு கூட்டம் இருக்குதுங்க, விஜய் எல்லா கட்சியும் ஓட்டை பிரிப்பாருன்னு சொன்னால் புரிஞ்சுக்கலாம். விஜய் திமுகலேருந்து பிரிப்பார், அண்ணா திமுகலேருந்து பிரிப்பார், நாம் தமிழர்ந்து பிரிப்பார், விசி கலந்து பிரிப்பார் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. விஜய் இங்கேருந்தாங்க பிரிப்பார், விசிகா ஓட்டு தாங்க ஒழியுது அப்படின்னு சொல்லி தப்பு இல்லை, அநியாயம் இல்லை.
ஏன்னா ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம டிசைட் பண்ண முடியும்.
விசிகாவை நீங்கள் குறி வைக்கிறீங்க, அதான விசிகா ஓட்டை தான் பிரிப்பார், விசிகா ஓட்டை பிரிப்பார் உங்களுக்கு எப்படி சொல்கிறீங்க? உங்கள்கிட்ட யார் டேட்டா இருக்குது?
அதுக்கு பல ரீசன்
போனவங்களாம் தலித்து தான், போனவங்களாம் வன்னியர், போனவங்களாம் தலித்து தான் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குங்க. இல்லை போய் எல்லாம் போன ஜாதி சாலத்தை பார்த்துட்டு வந்தியா நீ? கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் காமிச்சா நான் ஓட்டமா விக்கிரவாண்டியில்? ஏன் சீமான் ஓட்டெல்லாம் போதுங்க, நான் போனாட்டி சீமான் ஓட்டு போட, இந்த மாதிரி விஜய் ஓட்டு போடுறேன்னு அங்கே கூடுனவங்களாம் சொன்னாங்களா? சொல்லியிருப்பாங்க ரெண்டு மூணு பேர். அப்போ விசிகா ஓட்டெல்லாம் உடைக்கிறாரு, நாத்தக்கா ஓட்டெல்லாம் உடைக்கிறாரு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு போலி கருத்துருவாக்கம். உங்கள்கிட்ட டேட்டா இல்லாமல் நீ பேசக்கூடாதுல்ல. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது கருத்து திணிப்புகள். உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை போட்டு அவங்க திணிக்க முயற்சி பண்ணுறான் அப்படியான ஒரு வேலை தான் நான் பார்க்குறேன். டிவிக்கே எல்லா ஓட்டையும் பிரிக்கிறான் சார்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். சார் எல்லா ஓட்டையும் உடைக்கிறான் சார், ஓகே, எல்லா ஓட்டையும் பிரிக்கிறான் போல் இருக்கு. நீங்கள் அது அதுக்கு ஒரு சாத்தியக்கூறம்னா இளைஞர்கள்லாம் எல்லா கட்சியிலும் இருக்கிறான்ப்பா, பிரிவான்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இவங்களதை மட்டும்தாங்க உடைக்கிறான், விசிகே மட்டும்தாங்க உடைக்கிறாரு, நாம் தமிழ் மட்டும்தாங்க உடைக்கிறாரு அப்படின்றது வந்து அது வந்து ஒரு கருத்துருவாக்கம்னு நான் நினைக்கிறேன்.
சார். பல்வேறு கேள்வி தெளிவாக நாத்துங்க.
நன்றி சார், நன்றி.